வணக்கம் மக்கள் இந்த தேர்தலில் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் மக்களுடைய எதிர்பார்ப்பு மக்களுடைய சிந்தனை நாங்கள் எல்லாரும் ஒன்றாக ஒரு கூட்டுக்குள் வர வேண்டுமென்ற அடிப்படையிலே தங்களுடைய வாக்குகளை அளித்தார்கள் அந்த வகையிலே வடக்கு கிழக்கிலே குறிப்பாக எங்களுடைய பிரதேச சபைகள் நகர சபைகளை நாங்கள் ஒரு கூட்டாக உடைய ஆட்சி அமையக்கூடாதென்ற ரீதியிலே தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகளோடு இணைந்து செயற்படுவதென்ற மக்களுடைய ஆணையை நாங்கள் தொடர்ந்து செய்து வருகிறோம் அந்த வகையிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பும் ஜனநாயக மக்கள் முன்னணியும் நேற்றைய தினம் நாங்கள் ஒன்றாக செயற்படுவதென்ற ஒப்பந்தத்தை நாங்கள் கையொப்பமிட்டிருக்கின்றோம் அதே போல் இன்றைய தினம் மன்னர் சுயாதீன இளைஞர் கழக சுயேட்சை குழுவும் எங்களோடு இணைந்திருக்கிறது இந்த அடிப்படையிலே நாங்கள் தமிழிசை கட்சியோடும் பேச இருக்கிறோம் ஆகவே இந்த ஆட்சி முறையானது எங்களுடைய முழு எதிர்ப்பும் இந்த ஜேவிபி அரசாங்கத்தினுடைய கபடத்தனங்களை நாங்கள் ஏற்றுக்கொண்டவர்களாக இல்லாது எங்களுடைய தேசத்திலே நாங்கள் ஆட்சி அமைக்கக்கூடிய எங்களுடைய தேசத்திலே எங்களுடைய மக்களுடைய எங்களுடைய தேசத்திலே எங்களுடைய நிலங்களை பாதுகாக்கின்ற இந்த தென்னிலங்கை அரசாங்கம் எங்களுக்கு எதிராக செய்கின்ற அனைத்து விடயங்களையும் மக்கள் ஆணையின் பிரகாரம் ஒன்றாக இணைந்து செயல்படுவதென்ற தீர்மானத்தின் அடிப்படையிலே நாங்கள் இன்றைக்கு ஒன்று கூடியிருக்கின்றோம் அந்த வகையிலே நாங்கள் இன்றைய தினம் தமிழிசு கட்சியோடு நாங்கள் பேச இருக்கின்றோம் இப்படி நாங்கள் ஒன்றாக இந்த ஜேவிபியை புறந்தள்ளி ஆட்சி அமைப்பதென்ற பேச்சுவார்த்தையை நாங்கள் நடத்த இருக்கிறோம் அந்த வகைகளை எங்களை பொருத்தமற்றிலே நாங்கள் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே இருப்பவர்கள் அந்த வகையிலே இன்றைக்கே ஒரு பாரிய கூட்டாக நாங்கள் செயல்படுகின்ற இந்த நேரத்திலே தமிழரசுக் கட்சியையும் நாங்கள் பேசி என்ன இந்த விடயத்திலே மக்களுடைய ஆணையை நாங்கள் பெற வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு ஒரு அணியாக ஒன்றிணைந்து இந்த ஆட்சி அமைப்பதற்கான முயற்சிகளை நாங்கள் செய்து வருகின்றோம் இதைவிட மேலான ஒரு விடயம் இந்த ஆட்சி அமைப்பதற்கு மேலாக இந்த அரசாங்கம் மன்னார் மாவட்டத்திலே கனிமண் அகழ்வு சம்பந்தமாகவும் மிக மோசமான நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறது அதுக்காக பணமும் ஒதுக்கி இருக்கிறார்கள் அந்த அடிப்படையிலே இந்த எங்களுடைய மன்னார் மாவட்டத்தை நீருக்குள் மூழ்கி அடிப்பதற்கான சூழ்நிலையே ஒருக்காலும் நாங்கள் உருவாக்க முடியாது என்பது எங்கள் எல்லோருடைய திடமான தின்னமாக இருக்கிறது ஆகவே நாங்கள் இதை முற்றாக எதிர்க்கிறோம் அந்த வகையிலே எங்களுடைய மன்னார் மாவட்டத்தை புதைக்கின்ற செயற்பாடுகள் யார் வந்தாலும் அதை நாங்கள் மூர்க்கமாக எதிர்ப்போம் என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன் ஆகவே அரசாங்கம் நினைத்து விடக்கூடாது மக்களுடைய ஆணை நாடாளுமன்றத்திலே பிரித்துவம் கிடைத்த பிறகு நாங்கள் எதுவும் செய்து செய்துவிடலாம் செய்து விடலாம் எல்லா விடயங்களிலும் தமிழ் தரப்பிலே நாங்கள் கை வைக்கலாம் என்று நினைத்தால் அது பகல் கனவாக இருக்கும் ஆகவே மக்களுடைய விருப்பம் ஆணை எல்லாம் நாங்கள் ஒன்றால் ஒன்றாக சேர்ந்தால் எங்களுடைய தேசத்தை நாங்களே காப்பாற்றலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு எங்களுடைய மக்கள் இருக்கிறார்கள் ஆகவே மன்னார் மாவட்டத்தை பொறுத்த மன்னார் மாவட்டத்திற்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகள் அத்தனையும் எங்களுடைய இந்த ஒற்றுமையான தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகள் அத்தனையும் மக்களோடு சேர்ந்து போராடுவோம் ஆகவே இந்த விடயத்தில் நாங்கள் ஒற்றுமையாக இந்த எதிர்ப்பை நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம் என்பதை நான் இங்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் ஆகவே இந்த நிகழ்வானது கூடுதலாக எங்களோடு இன்றைக்கு தமிழ் தேசி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்போடு பல பேர் இன்றைக்கு நாங்கள் கூட்டாக இணைந்து செயல்படுகின்ற அந்த நிலைப்பாட்டை நான் இன்றைக்கு நீங்கள் எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அந்த வகையிலே மன்னார் மாவட்டத்திலே ஜெயவிபியை தவிர ஏனையவர்களோடு இணைந்து ஆட்சி அமைப்பது என்பது எப்படி என்பதை நாங்கள் ஆராய்ந்து அதற்கான முடிவை எடுப்போம் நிச்சயமாக இந்த அரசாங்கத்துக்கு ஆதரவாக இந்த அணி இந்த கூட்டமைப்பு குறுக்காலும் தன்னுடைய கையை உயர்த்தாது என்பதை இங்கு ஆணித்தரமாக சொல்லி முடிக்கின்றேன் நன்றி இல்ல எங்களை பொருத்தமன்றில வட வடக்கு கிழக்கு மாவட்டங்களிலே ஆட்சி அமைக்கின்ற வழிமுறைகளை நாங்கள் கையாள வேண்டும் ஆகியவை அந்த வகையிலே இங்கே தமிழ் தரப்போடு அது பெரும்பான்மை கட்சிகளாக இருந்தாலும் இங்கே இருக்கின்ற தமிழ் தரப்புகளோடு நாங்கள் பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்து ஆட்சி அமைக்கின்ற ஜேவிபியை ஓரங்கட்டுகின்ற நிலையிலே ஆரங்க ஆட்சி அமைக்கின்ற சூழல்கள் வந்தால் நாங்கள் அதை பரிசீலிக்கத்தான் வேண்டும் என்பது என்னுடைய கதை எல்லாம் எங்களை பொறுத்தமட்டிலே மன்னார் மாவட்டத்தை மட்டிலே நாங்கள் தமிழிசை கட்சியோடு பேசுகின்ற ஒரு சூழலை நாங்கள் உருவாக்க வேண்டும் அந்த வகையிலே நாங்கள் அவர்களோடு பேசுகின்ற போது என்னென்ன சபைகளை நாங்கள் கோருகிறோம் என்பதை அவர்களோடு நாங்கள் பேசுவோம் ஆகவே எங்களை பொறுத்த மட்டிலே யாரையும் புறந்தள்ளி செயற்படுகின்ற சூழலை நாங்கள் உருவாக்கப் போவதில்லை அவர்கள் விலகிச் சென்றுகின்ற சூழல் ஏற்படுமாக இருந்தால் அதுக்கு நாங்கள் பொறுப்பு ஆளர்களாக மாற முடியாது அந்த வகையிலே நாங்கள் அவர்களை விட்டு விட்டோம் என்ற ஒரு சூழலை நாங்கள் நினைத்து பார்க்காமல் நாங்கள் ஒரு அவர்களோடு பேசுகின்ற ஒரு சூழலை உருவாக்குவது சாலை திறந்து என்று நான் நினைக்கின்றோம் பொதுமக்கள் சாட்சியாக இம்மண்ணிற்காக உயிர் நீத்த அனைத்து போராளிகள் சாட்சியாக இந்த மண்ணின் மக்களுக்கும் நாம் கொண்ட கொள்கைக்கும் எந்த தருணத்திலும்

Obrigado. காமே இங்கேல போகாம என்னைய வந்து ஜாரினு யாரோ வந்து மாசி சேரியே வந்து இங்கே வந்து என்ன வந்து அது வந்து அது வந்து அது வந்து அது வந்து

Robert, Jonathan தமிழ் தேசிய கூட்டணியின் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் இன்றைய தினம் மென்னேரில் சத்திய மேற்கொண்டனர் செல்வம் அடைக்கணன் முன்னிலையில் குறித்த நிகழ்வில் இடம்பெற்றது இன்று சித்துப்பாத்தி புதைகுலி வழக்கு ஜண்டாம் கட்டத்தின் இரண்டாவது நாள் காலை ஆரம்பிக்கப்பட்ட போது போனோர் சார்பில் குடும்பங்கள் சார்பில் நாங்கள் செய்தோம் இந்த புதைகுழியை இந்த பிரதேசத்தை குற்ற பிரதேசத்தை புதைகுழியாக பின் கடப்படுத்த சொன்னேன் அந்த இடத்தில் யாழ் நீதவான் நீதிமன்ற நீதிபதியை ஆனந்தராஜாக தள்ளினால் சட்ட வைத்திய அதிகாரிக்கும் யாழ்ப்பாண போலீசார்ட் சட்ட வைத்திய அதிகாரியின் அபிராயத்தையும் போலீஸாரினுடைய அறி அறிவுத்தல் விடயங்களையும் அது சம்பந்தமாக கேட்டு பெற்றுக்கொள்வதற்காக அவர்களுக்கு கட்டளை ஒன்று ஆசை இன்று இந்த ரெண்டு அந்நாள் நிகழ்வின் போது ஏற்கனவே ஒரு மண்டை தொகுதி பூரணமாக எடுக்கப்பட்டு இரண்டாவது மண்டையொட்டு தொகுதி இப்போது அகழ்ந்தெடுக்கப்படுற நடவடிக்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மீண்டும் நாளை தொடர்ந்து அகழ்படி நடந்தது இப்போ இந்த இது இருக்காது இது வந்து இப்போ ஒரு மாஸ்களை சைட் சொல்லி அடையாளப்படுத்தி போல் வண்ண போற கேட்டு அதற்கான விண்ணப்பம் இன்று நாங்கள் செய்கிறாங்க அதற்கான சட்ட வைத்திய அதிகாரிகள் அபிப்பிராயத்தையும் போலீஸ் யாழ்ப்பாண போலீசாரினுடைய இது குறித்தான நடவடிக்கைகளையும் சம்பந்தமான அறிக்கைகளை சமர்ப்பிக்குமாறு கௌரவ நீதவான் கட்டளை ஒன்றை ஆக்கியிருக்கிறார் அதுக்கு பிற்பாடு ஆறாம் தேதி அது சம்பந்தமான கட்டளை உருவாக்கப்படுகின்றது அது வரைக்கும் இந்த அகல் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது இப்போது நடந்து கொண்டிருக்கிற இந்த இடம் என்ன ஒரு மனித புதைவொலியை அடையாளப்படுத்தி நடக்குதா இல்லை அது உலகிலேயே ஒரு அழு பணி ஒரு கட்டுமான பணி நடைபெற நடைபெற்ற போது அதுக்கு சந்தேகத்துக்கு மனித எச்சங்கள் கண்டபடியினாலும் அதற்கான ஆரம்பகட்ட நடவடிக்கையின் போது இவ்வாறு ஆறுக்கு மேற்பட்ட மனித எச்சங்கள் காணப்படுவதனால் சர்வதேச நியமனங்களுக்கு அமைவாக மூன்று மண்டையோட்டு தொகுதிகளுக்கு மேற்பட காணப்படுவது அது ஒரு புது ச சந்தேகத்துக்கிடமான புதகுடியாக விரைத்தப்படுகின்றது அந்த அடிப்படையில் இந்த நடவடிக்கைகள் நடைபெற்றுக் கொண்டு இந்த அகழ்வு பணியில் ராஜ் பேராசிரியர் ராஜ் சோமாவின் குழுவினரும் சட்ட வைத்திய அதிகாரிகளும் சோகோ போலீஸாரும் பிரதேச சபை பிரதேச செயலாளர்கள் நல்லூர் பிரதேச சபையாளர்களும் இணைந்து இந்த அகல் பணி நடைபெற்றுக் கொண்டார் நாளை தொடர்ந்து இந்த பணி அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி இந்துமயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித சிதலங்கனின் அகழ்வுப் பணிகள் இன்றைய தினம் இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் நாள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டது